2024 மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி தலைமையில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்ற அந்த கட்சியினரின் நம்பிக்கைக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறது தற்போது வெளியாகியிருக்கும் எக்ஸிட் போல் முடிவுகள்.
அப்படின்னா அப்படின்னா ஐயோ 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 ஐயோ.
பாஜக தனது இலக்கான 400 இடங்களை எட்டாது என்றாலும் 350 இடங்களுக்கு மேல் உறுதியாக வெல்லும் என எக்ஸிட் போல் முடிவுகள் கூறுகின்றன.
இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி 33 முதல் 37 இடங்களும், அதிமுக 2 இடங்கள் வரையும், பாஜக 2 முதல் 4 இடங்கள் வரையும் கைப்பற்றும் என தெரிவித்துள்ளது.
அதன்படி India Today, Axis My India நிறுவனம் நடத்திய எக்ஸிட் போல் முடிவுகளில் பாஜக கூட்டணி 350 இடங்களுக்கு மேலும் காங்கிரஸ் கூட்டணி 170 இடங்களுக்கு மேலும் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
आवाज दूर दूर तक जानी चाहिए। जय श्री राम।
खत्म, bye bye, tata, good bye, गया।
மேலும் இந்தியா நியூஸின் கருத்து கணிப்பில் 371 இடங்களும் ரிபப்ளிக் டிவி நடத்திய கருத்து கணிப்பில் 359 இடங்களும் பாஜக பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
காங்கிரஸ் 170 இடங்களுக்கு மேல் பெற வாய்ப்பில்லை என அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் தெரிவித்திருக்கின்றன.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுகவின் ஆதிக்கமே நிலவும் என அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளும் தெரிவித்துள்ளன. ஆனால் அதே சமயம் அதிமுகவும் பாஜகவும் ஒற்றை இலக்கில் இடங்களை பெறும் எனவும் வாக்கு சதவிகிதத்தில் அதிமுகவுக்கு பாஜக கடும் போட்டியாக இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த பலம் வாய்ந்த கட்சி பாஜக தான், அதிமுக கிடையாது என்பது இந்த தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும் என அந்த கட்சியினர் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
போதுமா? வச்சுட்டேன், போதுமா? நல்லா இருக்கா?
டான்ஸ் பண்ணட்டா?
ரெடி?
டங்கு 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 டங்கு. நான் செத்த நெத்தில வச்சாச்சு. வச்சுக்க போதுமா? என்னக்கா பிடிச்சிருக்கல?
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி.
மேலும் கேரளாவில் ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்று பாஜக அங்கு முதல் முறையாக கால்பதிக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் கர்நாடகாவில் ஆளும் கட்சியாக காங்கிரஸ் இருந்தாலும் பாஜக இந்த முறை 23 முதல் 25 இடங்களை பிடிக்கும் எனவும் காங்கிரசுக்கு 2 முதல் 5 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்?
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணுமே. சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். போனால் போகட்டும் போடான்னு நான் விட்டுட்டேன்.
மலையில நாத்தி பிடிக்குது ராசாயம்.
கர்நாடகாவை பொறுத்தவரை மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் மக்களவைத் தேர்தல்களில் பெரும்பாலும் பாஜக அதிக இடங்களை பிடித்து வருவதே வரலாறாக இருக்கிறது.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
இந்தியா கூட்டணியில் வலுவான கட்சியாக திகழும் ஆம் ஆத்மி பஞ்சாபில் அதிக இடங்களை பெற்றாலும் டெல்லியில் அந்த கட்சி பாஜகவுக்கு அடுத்த இடத்தையே பிடிக்கும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதேபோல மேற்கு வங்கத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் இந்தியா கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் என இந்த கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. எக்ஸிட் போல் முடிவுகள் குறித்து மகிழ்ச்சி தெரிவிக்கும் பாஜக தலைவர்கள் இந்த முடிவுகள் எங்களுக்கு 350 இடங்கள் கிடைக்கும் என கணித்திருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி பிரதமர் மோடியின் இலக்கான 400 இடங்களை பாஜக கண்டிப்பாக பெறும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
அதுல ஒருத்தர் நம்ம மன்னன் மைந்தர் திரு சக்கரவர்த்தி சிங்க பெருமாள். அவர் 500க்கு 499 மதிப்பெண்கள் அள்ளி இருக்காரு.
ஒரு மார்க் எங்க போச்சு?
நான் கரெக்டாக தான் எழுதுனப்பா, எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியலப்பா.
ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணலாமா?
சரிப்பா.
Are you confident?
Confident
sir. நான் ரீவேல்யூவேஷன் போறேன் சார். எவனோ சரியா திருத்த தெரியாத வாத்தியார் என் மகனோட வாக்கை சரிச்சு விட்டுருக்கான், என் திட்டத்துல தீய வச்சிருக்கான். நான் விட மாட்டேன் சார், விட மாட்டேன். ஒரு மார்க் கிடைக்கிற வரைக்கும் போராடுவேன் சார்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
ஆனால் அதே சமயம் காங்கிரஸ் தலைவர்கள் இந்த எக்ஸிட் போல்கள் மோடிக்கு ஆதரவானவை எனவும் உண்மையான மக்களின் ஆதரவு இன்னும் 2 நாட்களில் தெரிய வரும் எனவும் கூறுகின்றனர்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற? நீ என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற? நீ
எரியுதுடி மாலா அப்படின்னு சொல்றதை தாண்டி இப்போ பர்னால் லாரி லாரியா தமிழ்நாட்டுக்கும், அதாவது பல காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் போய்கிட்டு இருக்கு, லாரி லாரியா போய்கிட்டு இருக்கு.
ஆனால் ஒன்றும் இல்லை, அந்த 12ல் வை 13ல் வை அந்த காமெடி கூட ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ என்னாக்கா 20ல் வச்சா கூட அது சரி பண்ண முடியாத ஒரு சூழலாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் பொச்சுன்னு இருந்தால் எரிய தானே செய்யும்.
பல பேர் சமகாண்டில் இருக்கான். வயிற்றுச்சல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் எவனாலும் உட்கார முடியல. தொட்டா, அதாவது தம்மை பற்ற வைக்கிறதுக்கு அவன் வயிற்றுல வச்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வயிற்றுச்சலில் இருக்கானுங்க.
இதில் ராகுல் காந்தி ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு, மறுபடியும் நம்ம தாய்லாந்து போகிறதுக்கு தான். தாய்நாட்டுக்கு போகலாமா இல்லை தாய்லாந்துக்கு போகலாமா அப்படின்னு நினைக்கும் போது இட்டலி வேண்டாம், நம்ம தாய்லாந்துக்கே போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததாக பல பேர் சொல்கிறாங்க.
என்ன மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்டே ஒரு ராகுகால வந்து வம்புழுத்துக்கிட்டு இருக்கு.
அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரேப்பா, கத்தம் பை பை டாட்டா அப்படின்னு சொல்லிட்டார்ல. அர்த்தம் உங்களுக்கு புரியலன்னா நாம் என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த அக்கா தான். அவங்க ஊதுன அந்த சங்கு இருக்கே, அதை யாருக்கு ஊதுனாங்க பல பேருக்கு அன்னைக்கு சந்தேகம் இருந்தது.
குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி? குக்கு குக்கு.
ஆனால் அது ஊதுனது இந்த இந்தி கூட்டணிக்கு தான்.
சரி ஊதுறான்னு ஊதிட்டா சார், கடையை க்ளோஸ் பண்ணிட்டா.
தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து மக்கள்கிட்ட போய் கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த கருத்து கணிப்பு அது வந்து வெளியே வந்திருக்கு. அதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கூட்டணிக்கு அமோக வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுது. டைம்ஸ் now கொடுத்துருக்க நம்பர்லாம் பார்த்தா சங்கிகளே வந்துட்டு ஆஹா இனிமேல் என்னை கையில் பிடிக்க முடியாதே அப்படிங்கிற அளவுக்கு பயங்கர உற்சாகமாக இருக்காங்க. 386 கொடுத்துருக்காங்க.
நான் வைபிள இருக்கிறேன் ப்ரோ, சொல்ல மாட்டேன்.